ஏன்னா என் ஊர் வந்து சேத்பட் பக்கத்தில் மோரக்கணியனூர். மோரக்கணியனூரில் பூவரச பம்பக்காரனா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து எங்கள் த எங்கள் அப்பா காலத்துலேருந்து பம்பக்காரா தான் வாங்கிட்டு வரோம். ஏன்னா அந்த சுத்துப்பட்டு கிராமத்தில் எல்லாருக்குமே தெரியும் மோரக்கணியனூர் பம்பக்காரனா பூவரசனா எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா
ஏன்னா வந்து ஒரு ஆறு மாதம் இந்த தை மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் வரைக்கும் நல்லா கஷ்டப்படுவோம். கூழ் ஊத்துற வேலை, கும்பாபிஷேக வேலை, எந்த வேலையாக இருந்தாலும் நல்லா தொழில் செய்வோம், நல்ல வருமானம். அடுத்த ஆறு மாதம் வேலை கிடையாது. ஏன்னா எதுவுமே எந்த ஒரு இதுவும் நடக்காது. அதனால் வேலை இல்லாத நேரத்தில் எங்களுது ஒரு பத்து ஏக்கரா நிலங்குது. அந்த நிலத்துல ஒரு அஞ்சு ஏக்கரா மல்லாட்டு போட்டு வச்சிட்டேன். அஞ்சு ஏக்கரா சேடி சேடை ஓட்டலான்னு பார்க்குறேன், மழை தண்ணி இல்லை. நடு நடணும் அப்படின்னு பார்க்குறேன், மழை தண்ணி இல்லை. நம்ம என்ன பண்ணுறது? மழை பெய்தா ஒரு இற மழை பெய்தா பெய்ய மாட்டேங்குது, சும்மா பிசு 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 பிசுன்னு போட்டு போயினே இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது? இந்த மாதிரி இருந்தால் நம்ம விவசாயம் எப்படி பண்ணுறது? அதனால் அந்த கங்கை அம்மனை இப்போ வர்ணிக்க போகிறேன். வர்ணிச்சுன்னா இன்னொரு இந்த கால் மணி நேரத்தில் ஒரு இறமைய பேஞ்சா போதும், நடுவும் நட்டுருவேன்.
ராஜா, ம மழை பெஞ்சா பாதியில காசு வாங்கிலாம் பார்க்குறேன்.
ஆனால் அதுக்கு தான் ஐடியா பண்ணி
அது இந்த ஊர்ல முடியாது, மேலே டாப் போட்டுக்கிறாங்க ராஜா.
அதுதான் யோசிச்சுங்க. நான் நேற்றே நினச்சிட்டேன் இந்த ஊருக்கு சொல்லும் போது எல்லா ஊர்லையும் மழை பெஞ்சா மூணு மணிக்கு ரெண்டு மணிலாம் வீட்டுக்கு போய் படுத்துடலாம், இந்த ஊரில் போக கூட முடியாது சொல்லி. ஓ நம்ம இதை நம்பியா வரோம். விவசாயம் பண்ணணும், ஏரிலாம் ரொம்பணும், குளம் ரொம்பணும், குடிக்க தண்ணி வேணும். அதுக்கு தான் நம்ம மழையை வேண்டுறோம். சரியா? விவசாயம் பண்ணாதான். ஏன்னா நீ மல்லாட்டை போடலாம் காஞ்சி போயிருந்தா போட முடியாது, அது வீரமாக இருந்தால் பிடிக்கலாம். அதனால அந்த ஒரு இறம்பாய பெஞ்சா போதும். நான் அதிகமாக ஆசைப்படல. அந்த சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கை அம்மனை இப்போ வர்ணிக்க போகிறேன். எல்லாம் ஏய்ப்போங்க, தூங்குறவங்களாம் மொத்த பேர் ஏய்ப்போங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை சிங்க நிறப்பிற ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. முன்னவனே யானை முகத்தவனே முத்தினென சொன்னவனே தூயமை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே அங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றால் சரண். ஆ.
கொய்தா கொய்தா ஓய் ஓ பரவரா.
ஓமரகரா அரகரா நமச்சிவாயம், ஓலிங்கா நமச்சிவாயம், சித்தம்பலநாதா சிவன் குருவே நமச்சிவாயம், பத்தம்பலநாதா பரம குருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி அறுபத்தோர் ஆறுமுடி கொடிமுடிகள் மணிந்த என் ஆதிலிங்கனே நமச்சிவாயம். அல்லல் போவன் மீனை போன் வைத்து பிறந்த தொல்லை போல் போகா துயரம் போல் நல்ல மாமருளை விட்டிருக்கும் என் செல்வ கணபதியை கைதோணை காப்புதானே. சீரதா அம்மா சீரதா பிரம்மணாவில் சிறந்து வாழ்வதை போற்றி, அம்மா பாரத புராணம் எல்லாம் படித்த என் தாயை மாதாவே போற்றி போற்றியே. அப்படி ஆகாச கண்ணி, உச்சிக்கண்ணி, உரிமைக்கண்ணி, ஏமத்துக்கண்ணி, ஜாடக்கண்ணி, ஊமக்கண்ணி, நீங்க அக்கா அலங்க யாரும் நீ அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் கால பூத்தது போல் தலைமணி மேனியாக என் தாயை வந்தா கண்ணி அம்மா உமையே. அப்படி முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வந்தபோது இன்னும் யார் வர வேண்டும் என்றால் ஊரு கிராம தேவதை பொன்னியம்மா, வளையலம்மா, மாரியம்மா எங்கே இருந்தாலும் நான் கூப்பிட்ட குரலுக்கு குரல் கேட்டு வாரும் அம்மா, அழைத்த குரலுக்கு ஆதரவு தரும் அம்மா. தாயே உன் உத்தரவு இல்லாம நான் ஊரு வழி போனதில்லை. தாயே உன் நாடிய பாதமே இங்க சரணடைஞ்சோம் அம்மா. தாயே பொன்னியம்மா கங்கையம்மா உனக்கு சருண நல்ல அம்மா சருணம் அம்மா. சங்கரியே தாயே கங்கையம்மா தாயே தாயே அம்மா நல்ல அம்மா பெருநாளையா நீ ஓடி வர கங்கையம்மா வேணும் அம்மா. தாயே பொன்னியம்மா ஊர் கிராம தாயே நீ ஆசை வச்சே அம்மா இந்த பூமூடி மேல் அடிவரே பொன்னியம்மா வேணும் அம்மா. தாயே தாயே நேர அம்மா நீ வேலையில நீ எழுந்தோடி பொன்னியம்மா வணங்காரம்மா. தாயே ஓடியா கிராமதாரி அம்மா ஓடியா நீ ஆசை வச்ச அம்மா இந்த பூமூடி மேல் நீ ஆடி வர கங்கையம்மா வேணும் அம்மா. ஓடியா ஓடியா ஏழு வண்டி தாய உனக்கு கூழு மோரு அதுக்கேற்ற தாய உனக்கு கும்ப சோறு. கோயிட்டா ஓடியா நீ கொட்டங்குச்சி தாயே நீ கூழுக்காக மாறி மாறி வாங்காரம்மா தாயதாய நீ மாறி மக மாறி மாரியம்மா மாதாவே மாறி வாங்காரம்மா தாயா ஒடியா ஏய் ஒடியா ஏந்திரா ஓய்தா நீ ஓட்டனல பொன்னியம்மா நீ ஓடி வர கங்கையம்மா வேணும் அம்மா. ஏய் ஒடியா ஓய்தா ஓய்தா நீ அந்த வச்ச அம்மா இங்க பூ மூடிக்கு அடி வர பொன்னியம்மா வேணும் அம்மா. ஓடியா போயிட்டா தாயே நீ நேர நேர வேலையில நீ எழுந்தோடி அம்மா நீ வாங்காரம்மா. ஓடியா ஏந்திரா போயிட்டா நீ வந்த நல்ல தாயே நீ பொட்டிக்காரி வடிவரையா என் தாயே வாங்காரம்மா. தாயே தாயே நீ அனாத வண்ணார பெண்ணுமடா நீ வையகத்தி தாயே நீ தெய்வம் அம்மா. தாயே தாயே நீ எகாலி எகாலி பெண்ணும் அம்மா எழுந்தோடி அம்மா நீ வாங்காரம்மா. தாயே தாயே இந்த மலையனூரி அம்மா நீ எல்லையிலே நீ மல்லாந்தி தாயே படுத்த அருளா தாயே மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மா ஒரே பொன்னியம்மா. நீ ஒரு தங்கி நதி தங்கி நதி தாயே நூறு நீ குடிகொண்டாயம்மா நீ பூவா தூரி தாயே தாயே நீ ஆசை வச்ச ஆசை வச்ச பிள்ளை மேல அடிவர பொன்னியம்மா வேணும் அம்மா. தாயே வேண்டாம் நீ ஆனந்தம் ஆனந்தம் கேட்டாலவோ நீ அடிவரே கங்கையம்மா வேணும் அம்மா. தாயே தாயே நீ பாச வச்ச பாச வச்ச பிள்ளை மேல பாடிக்கு தாயே நீ வந்தீடம்மா. ஓ நல்ல சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கை அம்மா. இப்போ வர்ணிச்சோம், நல்லா தடையை நஞ்சு போச்சு, இறமாயே வந்துடுச்சு. அதுவே போதும். அதுவே வந்த போது நம்மளுக்கு சந்தோஷம். ஏன்னா உண்மையாக அந்த சக்தி உள்ள தெய்வம் யாருன்னா அந்த கங்கை அம்மா. இந்த ஊரை கட்டி காப்பாற்றுற அந்த பொன்னியம்மா தான் மாரியம்மா. ஏன்னா அந்த ஊரை கட்டி காப்பாற்று. ஏன்னா ஒரு மாரியம்மானா வந்து ஒரு கரகம் எடுக்கிறனா வண்ணார மூட்டைன்னு தான் எடுக்கணும். அந்த வண்ணார வீட்டில் இருக்கிறவர் தான் அந்த குட்டி சுட்டி புடிச்சாரணும். வருஷம் எல்லாமே வண்ணார வீட்டில் இருந்தால் அந்த வருஷம் வரணும். அதனால நல்ல சக்தி உள்ள தெய்வமாக இருந்துட்டாங்க, அதுவே போதும்மா தாயே அம்மா. ஆனால் உலகத்திலே சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கை அம்மன் தான், மாரியம்மன் தான், அந்த முத்து மாரியம்மன் தான், தண்டு மாரியத்தம்மன் தான், அந்த அங்காள பரமேஸ்வரி மலையனூரா பூங்காவனத்தான். அவதான் சக்தி உள்ள தெய்வம். அதுவே போதும் தாய்.
பாப்பா ஏய் யாரவன்?
ஒரு நம்ம ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க ஒரு இருபது பேர் வந்துருங்க. நம்ம கைனியில நடு வச்சுக்கிறேன், டாடா ஏசி அனுப்புறேன். ஒரு இருபது பொம்பளைங்க நடு நடு வந்துருங்க, சேட்பேட் பக்கத்தில் வந்துருங்க. ஆம்பளைங்க ஒரு நாலு பேர் அண்டை வட்டம் வந்துருங்க. நம்ம ஊர்ல ஒரு அஞ்சு ஏக்கரா அண்டை வெட்டணும்.
சேத்பட்டு பக்கத்துல வந்து டாடா ஏசி வச்சு
அண்டை வெட்டுறதுக்கு ஒரு நாலு ஆம்பளை ஆளுங்க வந்துருங்க.
ஆ சரி.
மல்லாட்டை பிடுங்கணும், அது ஒரு இருபது பேர் வந்தால் போதும். மல்லாட்டை பிடிங்கன்னா மழை பெஞ்சிச்சு இதே வந்தால் போதும். ஆனால் உலகத்தில் சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கை அம்மனை கங்கை அம்மன் தான்.
ஏய், யாரவன் வராங்க?
யாரா
என்ன பேசுகிறீங்க? யாரு பம்பகாரா?
பம்பகாரன்? ஆமாம்.
உன் பேரு என்ன?
என் பேரா பூவரசன்.
பூவரசனா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பம்பகார பூவரசனா? என்னப்பா வேண்டிக்கிறீங்க?
இல்லை, நான் ஒரு அஞ்சு பத்து ஏக்கரை நிலம் வச்சுக்கிறேன்பா.
சரி.
ஒரு ஆறு மாதம் பம்பை தொழில் செஞ்சு நல்லா கஷ்டப்படுவேன்.
ஆ
அந்த இன்னும் ஆறு மாதம் என்ன பண்ணுறது, வருமானம் இல்லை. அதனால் விவசாயம் பண்ணலான்னு எங்கள் அப்பா ஐடியா பண்ணார்.
அப்படியா?
விவசாயம் பண்ணி மல்லாட்டை போடலான்னு மல்லாட்டையும் போட்டேன்.
சரி.
அதை புடங்கலான்னு பார்த்தா மழை தண்ணி இல்லை.
ஆ
சரி, இந்த நாற்று விட்டு வச்சேன். சேடை ஓட்டலான்னு பார்க்குறேன், மழை தண்ணி இல்லை.
அதுக்கு மழை பெய்யல.
அது மழை பெய்யல.
ஆ
நேரம் இந்த கங்கை அம்மனை வர்ணிச்சேன்.
யார?
கங்கை அம்மனை வர்ணிச்சோடனே நேரம் இறங்க மழை பெஞ்சுட்டான்.
ஆ அப்படின்னா உலகத்திலே
அங்கே பாரு, சிறந்தவ கங்கை, கங்கம்மா தான்.
உலகத்திலே சிறந்தவா? முதல்ல இவனை கும்பிடு.
டேய், என்ன உரைத்தாய்?
நம்ம எதுக்கு சொல்லாமா?
ஆமா,
உலகத்திலே சிறந்தவன் கங்கம்மா.
கங்கம்மா தான். ஆமா.
அட என்னடா என்னடா என்னடா
எப்படி கங்கதா பெரியவன் சொல்லாமா?
யாரா நீங்க? என்ன ஊர்ல வந்தீங்க? பம்பக்கார போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏய் யாரா?
ஏய், நான் நல்லா தானே வந்தேன். ஊருக்காரன் நல்லா இருக்குன்னு சொன்னா தெய்வம் வந்துருச்சு.
ஆ
டேய், கங்கை என்று உரைக்க
அப்புறம் என்ன குறை சொல்றீங்கன்னா?
ஏய்
ஏய், நானா ஓடா உன் பொண்டாட்டி துணுனா
யார பார்த்து போட்டு போடு, கால் மேல போடு, கால் மேல போடு.
என்னடா பேசிட்டு இருக்கான்?
டேய்,
எனக்கு நான் அந்த கங்கமான வர்ணிச்சுக்கிறேன். இவனா அவன் மொத்த மொத்த புது பூச்சினை வச்சு மாதிரி வந்துட்டு அவன் பாட்டு இஷ்டத்துக்கு வச்சுக்கிறான்.
உலகத்திலே சிறந்தவன் சக்தி தான், கங்கைன்னு சொல்லக்கூடாது.
டேய், கங்கை அம்மன் தான்டா.
எதே நீ யாரா?
நீ யாரா நீ சொல்றதுக்கு? ஆ, யாரா நீ?
ஆ நம்மள யாருன்னு பேசலாமா?
அடாங்க தம்பி, ஊருக்கு ஊருக்கு புது
யாரும் யாரும் அந்த வட்டம் யாரும் அந்த வட்டம் ஆள் கூப்பிட்டாங்களா ஐயா?
ஆ
நான் தான் ஐயா அண்டை ஓட்டுறது.
இருங்க, இருங்க, இருங்க. அந்த வட்டத்துக்கு சொல்லியிருந்தாரு, ஒரு நாலு ஆள் வர சொன்னாரு.
ஆ ஆ நான் தான் நான் தான். ஆமாம் ஆமாம்.
அந்த கலக நடுநாட்டுக்கு ஒரு இருபது ஆள் பொம்பளை ஆள் சொல்லியிருந்தாரு.
ஏய், உன்னை காட்ட உன்னை காட்டாங்களா? உன்னை காட்டாங்களா?
இல்ல
சும்மாங்க
அவனே அவனே எந்த பக்கம் ஓடுறது தெரியாத முயற்சிக்கிறான். போடா.
கேட்டாரு, அதனால
வேணாம் வேணாம்.
அண்ணன் அண்ணன் மட்டும்.
வேணாம் வேணாங்க. ஏங்க நாய் சேகர் பாவம். நாளைக்கு போற திண்டிவனத்துல ஒண்ணா அடிச்சுக்கலாம். இன்னைக்கு பக்கத்து ஊராகுது போ. அவங்க சொந்தக்காரன் வந்திருப்பாங்க, அழுவாங்க அப்புறம்.
டேய்
இல்லை இல்லை, காலையில் வழி மடங்கு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா.
ம்
டேய், சக்திதான் உயர்ந்தவன் என்று உரைக்க வேண்டும்.
ஏய் கங்கை தான் வந்து எப்படியா சொல்ற?
கங்கை தானே உயர்ந்தவா?
நீ சொன்ன உடனே மழை பெய்யுதா?
மழை பெஞ்சுட்டா.
அதுதானே?
ஆமாம் ஆமாம்.
நீ பம்புக்கார தானே? மறுபடியும் வர்ணிக்கிற அந்த கங்கை இப்போ வரணும், மழை பெய்யணும்.
ஆ, மழை பெய்வாடா?
பெய்ய சொல்லு, பெய்ய சொல்றா.
பெய்வா பாக்குறியா?
பேஞ்சான்னா தப்பிச்ச.
மாறி மக மாறி மாறி மாதாவே மாறி வந்தாயம்மா.
ஓ
ஏ கங்கம்மா பேமா, கங்கம்மா பேமா, ஐயா கங்கம்மா பே பேப்பா ஓ கங்கம்மா பேமா யா இப்போ பேஞ்சு என்ன பேயா?
மாதாவே கங்கையம்மா வந்திடம்மா.
ஐயோ ஐயோ என்னப்பா சதி பண்ணிட்டு போட்டால.
கங்கம்மா பேய போறது இல்ல, அடிக்கிற அடியில இப்ப நீ தான் பேய போற.
கிடையாது.
மண்ணெடுத்து அம்மா உன்னூரும் செஞ்சு வச்சேன். ஓடையெல்லாம் மண்ணெடுத்து உன்னாம அம்மாவே அம்மாவே.
கோடக்கரை மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன். கோடையெல்லாம் வந்து உன் புகழ பாட வந்தேன் அம்மாவே, எங்க அம்மாவே, அம்மாவே, கங்கை அம்மாவே.
மலரா ஒரு மலரெடுத்து மாலை ஒண்ணு அம்மா கூட வந்தேன்.
மலரா மலரெடுத்து மாலை ஒண்ணு செய்து வந்தேன்.
மலரா மலரா அந்த வண்ண மலரா மாலை ஒண்ணு அம்மா கூட வந்து அந்த மலராக மாறக்கூடாதா, பாதத்திலே சூடக்கூடாதா?
மலராக வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா, அம்மாவின் பாதத்திலே தூவக்கூடாதா?
கல்லோ கச்சிலையோ அம்மா தெய்வம் அம்மா.
கல்லோ கச்சிலையோ கலியுகத்தில் தெய்வமானார்.
கல்லோ கச்சிலையோ கலியுகத்தில் வந்த தெய்வம் அம்மா. அந்த கல்லாக மாறக்கூடாதா, அந்த கருவறையில் இருக்கக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா, அம்மாவின் கருவறையில் இருக்கக்கூடாதா? நிலவில்லாத
ஒரு வானம் போலே வாடுகின்றேன் உன் நினைவாலே.
நிலவில்லாத வானம் போலே வாடுகிறேன் தாய கங்கை அம்மா.
ஒரு வானம் போலே வாடுகின்றேன் உன் நினைவாலே. ஒரு மலராக மாறக்கூடாதா, பாதத்தில்
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன். கொடையில் ஓடி வந்து உன் புகழப்பா அம்மாவே, கங்கை அம்மாவே.
அம்மா உன் கருணை இல்லைம்மா கங்கம்மா, எங்க தாங்க அம்மா மாரியம்மா, உங்களை பாஞ்சி பாஞ்சி தூங்குமா போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி சாகக்கூடாதா, நல்ல பாம்பு கட்டி சாகக்கூடாதா உங்களை.
ஏய் எங்களை வாந்தி பண்ணி தூக்க மாட்டான். ஏய் நேரன்னு வந்தா போய் சேர போடுறோம். என்ன நீ மட்டும் குச்சி அடிச்சுக்கின்னு வாய போறியா?
எப்பா
இல்ல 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 என்னடா ஆக்சிடென்ட் ஆகணுமா?
என்னடா இருப்பா, அவனா நான் பார்த்தேன். ஆ ஆமா.
இவனும் பைக்கில் தான் வந்துக்கிறான், ரெண்டு பேரும் பைக்கில் தான் வந்துக்கிறோம்.
ஏய் ஆமா,
உன்னை முன்ன போட்டு பின்னாடி அடிச்சிடணும்.
நீ ச சக்தி உள்ள தெய்வம். நான் கங்கை அம்மா இருக்கிறாடா.
ஏய் எங்கடா இருக்கிறாங்க?
என் அக்கா தங்கச்சி ஏழு பேர் இருக்கிறாங்கடா. டேய் பாடுறான், உங்களுக்கு என்ன கதி வருதுன்னு பண்ண போறேன்.
இருக்கட்டா. ஏய் அப்படின்னா உலகத்திலே சிறந்தவ கங்கை தான், சக்தி கிடையாது.
எங்கம்மா தாண்டா சரியாகிறா மல்லாட்டை போட்டுக்கிறேன்,
என்ன போட்டுக்கிற கையில? மல்லாட்டை போட்டுக்கிற. மல்லாட்டை போடுங்கன்னா என்ன பண்ணும்?
கீ குஞ்சு போடணும்,
ரெண்டு கையால புடுங்கணும். அந்த புடுங்கிறதுக்கு என்ன வேணும் உடம்புல?
சக்தி வேணும்.
சக்தி வேணும்.
சக்தி வேணும்.
என்ன வேணும்?
மழை பெஞ்சிட்டா மட்டும் பத்தாதுடா, புடுங்கிறதுக்கு சக்தி வேணும். சரி, மல்லாட்டி புடிக்கிட்டா மல்லாட்டி கட்சி எடுத்து காய வைக்க மூட்டை பிடிச்ச அது என்ன பண்ணுவோம்?
போட்டேன்
கம்பி ஏத்துறதுக்கு
மூட்டை பிடிச்சி முதுகுல தூக்கி எத்துமே டாட்டா ஆச்சுல ஏற்றணும்.
முதல்ல தூக்கி ஏத்தும் போது ஏத்துறதுக்கு உடம்புல என்ன வேணும்?
சக்தி ஆடாப்பா, சக்தி தான் ஒன்றும்,
அப்போ உலகத்துல சிறந்தவ யாரு?
சக்தி தான்.
கங்கைன்னு சொல்லுவியா?
எப்பா நான் சொல்ல மாட்டேன்.
போடு சாமியை போடு, போய் உக்காரு.
சாமி சாமி சாமி, இல்லை இல்லை நான் சொல்லிட்டேன், உலகத்திலே சிறந்த ஒரு சக்தி தான். நான் ஒத்துக்கிறேன் பாவி.
இல்ல, நீ எப்படி வேணாம் சொல்லலாம்.
ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த மாதிரி கங்கமா ஏமாத்துவான்னு நினச்சி கூட பார்க்கல.
ஏன்
இந்த மாதிரி ஏமாத்திட்டு போட்டா போதும். மழை பேஞ்சாலும் என்ன பாடும் போது பேயக்கூடாதா? இல்லை மூணு அடி வாங்கிறேன் வந்து தடுக்கக்கூடாதா?
வாய்ப்பு இல்லை ராஜா, உன்னை காப்பாற்ற யாருமே வர முடியாது.
ஆமா, வர முடியாது, ஓடி போ.
சாமி சக்தி உள்ள தெய்வம் அந்த சக்தி தான்டா.
அப்படி போடா, அப்படி சொல்லு போ.
ஓகே, ஏய், அடுத்தபடி எங்க தெரியுமா?
அதானே முக்கன் படைத்த பரமா சிவபெருமா போடு.
மும்மூர்த்திக்கு மன்னன். ஓகே.